தூத்துக்குடியில் ஸ்டெர்லைட் எதிர்ப்பு மக்கள் கூட்டமைப்பு மற்றும் அதன் தோழமை அமைப்புகள் மற்றும் கட்சி சார்பாக ஸ்டெர்லைட் போராட்டத்தில் உயிரிழந்த 15 தியாகிகளுக்கு 6ஆம் ஆண்டு நினைவஞ்சலி.
உடனே அகற்று, உடனே அகற்று. ஸ்டெர்லைட் ஆலையை உடனே அகற்று, உடனே அகற்று. கைது செய், கைது செய்.
தூத்துக்குடி ஸ்டெர்லைட் எதிர்ப்பு மக்கள் கூட்டமைப்பு மற்றும் அதன் தோழமை அமைப்புகள் மற்றும் கட்சிகள் சார்பாக ஸ்டெர்லைட் போராட்டத்தில் உயிரிழந்த 15 தியாகிகளுக்கு 6ஆம் ஆண்டு நினைவஞ்சலி இன்று செலுத்தப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் போராட்டக்குழு ஒருங்கிணைப்பாளர் வழக்கறிஞர் மைக்கேல், குணசேகர், மக்கள் அதிகாரம் அமைப்பைச் சேர்ந்த செல்வகுமார், தமிழர் விடியல் கட்சியைச் சேர்ந்த சேமா. சந்தனராஜ், தமிழ் புலிகள் கட்சியைச் சேர்ந்த தாஸ், தமிழக வெற்றிக் கழகத்தைச் சேர்ந்த ஜான், ராஜ்குமார், தினகரன், முனியசாமி, ஆதிநாராயணன், பெலிக்ஸ், பரத் மற்றும் சமத்துவ வழக்கறிஞர்கள் சங்கத்தைச் சேர்ந்த வழக்கறிஞர்கள் சார்லஸ், முனிஷ்குமார், செந்தில்குமார், மணிகண்டன், ராக்லாண்ட் ஆனந்த், மாரிச்செல்வம் ஆகியோர் கலந்து கொண்டனர். இதில் தூத்துக்குடியில் உள்ள சமத்துவ வழக்கறிஞர்கள் சங்கம், ராஜபாளையம் தாளமுத்து நகர், இந்திரா நகர், வட்டக்கோவில், தருவைக்குளம், கதிர்வேல் நகர், கோரம்பள்ளம், தெற்கு சிலுக்கன்பட்டி, தமிழக வெற்றிக் கழகம் தாளமுத்து நகர், தந்தை பெரியார் திராவிடர் கழகம், தமிழ் புலிகள் கட்சியின் சார்பில் பாரதி நகர், அம்பேத்கர் நகர், கருப்பசாமி நகர், தமிழர் விடியல் கட்சி மக்கள் அதிகாரம் அமைப்பு சார்பில் நெல்லை ஆரோக்கியநாதபுரம் போன்ற பகுதிகளில் டிஜிட்டல் பேனர்கள் வைத்து மாலை அணிவித்து மலர் தூவி மெழுகுபர்த்தி ஏந்தி அஞ்சலி செலுத்தப்பட்டது. இந்த கூட்டத்தில் ஸ்டெர்லைட் ஆலையை தூத்துக்குடி மண்ணிலிருந்து பிரித்து அகற்ற வேண்டும், படுகொலை செய்யப்பட்ட 15 தியாகிகளுக்கு தூத்துக்குடி மையப்பகுதியில் நினைவு சின்னம் அமைக்கப்பட வேண்டும், நீதிபதி அருணா ஜெகதீசன் அறிக்கையின்படி அப்பாவி மக்களை சுட்டுக் கொன்ற 17 காவல்துறையினர் மற்றும் 4 வருவாய்த்துறையினர் மீது குற்றவியல் வழக்கு பதிவு செய்து கடுமையான தண்டனை வழங்கப்பட வேண்டும் என தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது.
ஸ்டெர்லைட் போராட்டத்தில் உயிர் நீத்த தியாகிகளுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். தமிழக அரசு, தமிழக அரசு, உடனே அகற்று, உடனே அகற்று. ஸ்டெர்லைட் ஆலையை உடனே அகற்று, உடனே அகற்று. கைது செய், கைது செய். கைது செய், கைது செய். குற்றவாளிகளை கைது செய். தண்டனை வழங்கு, தண்டனை வழங்கு. தண்டனை வழங்கு, தண்டனை வழங்கு. குற்றவாளிகளுக்கு தண்டனை வழங்கு. அமைத்திடு, அமைத்திடு. போராட்டத்தில் உயிர் நீத்த தியாகிகளுக்கு மணி மண்டபம் அமைத்திடு, அமைத்திடு. வீர வணக்கம், வீர வணக்கம். ஸ்டெர்லைட் போராட்டத்தில் உயிர் நீத்த தியாகிகளுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.